அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, நாம் இறந்துட்டோம்னா நம்ம இறந்த பிறகும் நான் அப்படிங்கிற உணர்வு நமக்கு இருக்குமா, அல்லது நான் அப்படிங்கிறது வந்து வெறும் நம்மளுடைய அகங்காரத்திலிருந்து வரும் உணர்வு மட்டும்தானா? அப்போது நாம் இறந்ததுக்கு பிறகு நான் அப்படின்னு அந்த உணர்வெல்லாம் இருக்காது அப்படின்னா நாம் எப்போ வந்து நாம் எப்படி நம்மளை நான் உணர்வோம், நாம் நம்மளுடைய அடையாளம் அப்படிங்கிறது என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க வந்து அவங்க பேர் வந்து மேரி. அவங்களுக்கு ஆன்மீகத்தில் நிறைய தேடல் இருக்கிறதாகவும் என்னுடைய சேனல் நிறைய உதவி இருக்கிறதாகவும் சொன்னாங்க. சரி, இப்போ நான் ஒரு உதாரணத்தோடு உங்களுக்கு விளக்குறேன். உங்கள் கண்ணை மூடிக்குங்க. உங்களுடைய ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கக்கூடிய ரைட் ஹேண்டை வந்து அதில் இருக்கக்கூடிய இண்டெக்ஸ் ஃபிங்கர், ஆள்காட்டி விரல் இருக்குது பார்த்தீங்களா? கண்ணை மூடிட்டு அதை மட்டும் உணர முயற்சி பண்ணுங்கள். லைட்டாக ஆட்டி பாருங்கள். உங்களோட மொத்த கவனமும் இந்த ஆள்காட்டி விரலில் இருக்கணும். அப்போது அந்த நிமிஷத்தில் வந்து நீங்கள் உங்களுக்கு பதிலாக அந்த விரல் போலத்தான் நீங்கள் உங்களை உணர்வீங்க இல்லையா? ஏன்னா உங்களோட ஒட்டுமொத்த கவ கவனமும் இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கரில் இருக்குது. இப்போது என்ன பண்ணுறீங்க, விரலை விட்டுட்டு அந்த ரைட் ஹேண்ட் மட்டும் லைட்டாக அசைச்சு பாருங்கள். இப்போ என்னென்னா உங்களோட முழு கவனமும் இந்த ரைட் ஹேண்டில் இருக்கிறதுனால உங்களை நீங்கள் அந்த ரைட் ஹேண்டாகவே உணர்வீங்க இல்லையா? உங்களோட வலது கையாகவே உங்களை உணர்வீர்கள். உங்களோட கவனம் முழுக்க அதில் இருக்குது. இப்போ கண்ணை திறந்து பாருங்கள், உங்களுடைய உடலை முழுசாக உணருங்க. இப்போது நீங்கள் என்ன உணர்றீங்க? நான் இந்த உடல் அப்படின்னு அந்த விரல் கை எல்லாம் சேர்த்து அந்த உடலாக உங்களை உணர்றீங்க இல்லையா? சரி, இப்போது மறுபடியும் கண்ணை மூடிட்டு இந்த முறை என்ன பண்ணுறீங்க, உங்கள் விரலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு பலூன் ஒன்று வாங்கி அதில் போட்டுக்குங்க. போட்டுட்டு ஆட்டி பாருங்க. இப்போ உங்கள் விரலை கூட உணர முடியாது. ஆனால் அதுக்கு பதிலாக அந்த கையில் மாட்டியிருக்கக்கூடிய அந்த கெட்டியான பலூன் மட்டும்தான் உணர்வீங்க. அப்போ நீங்கள் உங்களை எப்படி உணர்வீங்க? அந்த பலூன் அப்படின்னு உணர்வீங்க. கரெக்டா? இதுதான் உண்மை. நான் அப்படின்னு I ஆம் அப்படின்னு ஒரு உணர்வு இருக்குது இல்லையா? நான் உங்களை உணர்றீங்களா? இந்த உணர்வுக்கு அழிவதில்லை. அது வெறும் உணர்வு மட்டும் கிடையாது, அது உங்களுடைய தன்னுணர்வு, கான்ஷியஸ்னஸ், செல்ஃப் அவேர்னஸ். அதுக்கு வந்து அழிவுன்றது கிடையாது. அது ஒரு அனுபவத்திலிருந்து இன்னொரு அனுபவத்துக்கு மாறும், ஒரு கோணத்திலிருந்து இன்னொரு கோணத்துக்கு மாறும், ஒரு லெவலிருந்து இன்னொரு லெவலுக்கு ஷிஃப்ட் ஆகும். ஆனால் நான் அப்படிங்கிற உணர்வு எப்போதும் இருக்கும். அது உங்கள் அடையாளம். நான் அப்படிங்கிறது வெறும் எண்ணம் மட்டும் கிடையாது, உணர்வு மட்டும் கிடையாது. அது உங்களுடைய தன்னுணர்வு, your eternal identity. அது உங்களுடைய உண்மையான இருப்பு, அமைதியான சாட்சி. அது ஒருபோதும் அழியாது. மரணத்துக்கு பிறகும் நான் அப்படிங்கிற உணர்வு தொடர்கிறது. அது ஒருபோதும் முடிவடையாது. ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறலாம், ஒரு உருவத்திலிருந்து இன்னொரு உருவத்துக்கு மாறலாம், இல்லது ஒரு உருவத்திலிருந்து உருவமற்ற தன்மைக்கு மாறலாம், ஒரு அனுபவத்திலிருந்து இன்னொரு அனுபவத்துக்கு மாறலாம். ஒழிய அதன் அந்த உணர்வானது நான் அப்படிங்கிறது it will continue. உங்களுக்கு அழிவே கிடையாது. இன்ஃபேக்ட் அந்த நான் அப்படிங்கிற உணர்விலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாவே கிடையாது. இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மாயை தான். அப்போது இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய அந்த உடல் அப்படிங்கிறது என்னென்னா, இந்த கைவிரலில் போட்டிருக்க ஒரு அந்த பலூன் மாதிரி. மரணம் வந்தவுடன் என்ன பண்ணுது? அந்த கையுறையை நீக்கப்படுது. அப்போ பின் என்ன இருக்கும்? விரல் தான் இருக்கும் இல்லையா? அந்த விரலுக்கு பேர் தான் தனிநபர் ஆத்மான்னு பேர், உங்களுடைய ஆத்மா. அதற்கு மேலே உங்களுடைய அலைவரிசை உயர்த்தும் போது என்ன ஆகுது? இந்த விரலில் இருந்த கவனம் என்பது கை முழுக்க வருது பார்த்தீங்களா? அப்போ அஞ்சு விரல்களையும் நீங்கள் உணர்வீங்க. உங்களோட கை அப்படின்னு சொல்லி அஞ்சு விரல்கள். இதை பேர் பேராத்மா, இல்லைன்னா உய ஆத்மாவின் ஆத்மா, ஓவர் Soul அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய தன்னுணர்வு அப்படிங்கிறது வந்து நான் ஒருவன் மட்டும் அல்ல, ஐந்து ஆன்மா, ஆறு ஆன்மா, ஆயிரக்கணக்கான ஆன்மான்னு சொல்லி பல ஆன்மாக்களுடைய வாழ்க்கை வந்து ஒரே கணத்தில் அது வாழ்ந்துட்டு இருக்கும். அதற்கும் மேலே உங்களுடைய அலைவரிசை உயர்த்தும் போது நிறைய லெவல்ஸ் இருக்குது. கடைசியில் எப்படி உங்களை உடம்புல அந்த முழுக்க அவங்களோட கவனம் வருதோ அந்த மாதிரி அந்த உயிருக்குள் தான் அனைத்தும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த உயிருக்குள் தான், அந்த நான் என்ற உணர்வுக்குள் தான் சகலமும் இருக்கின்றது. உங்களுக்குள் தான் அனைத்தும் இயக்கம், உங்களுக்குள் தான் அனை நீங்கள் தான் இயக்கமாகவே இருக்கிறீர்கள், உங்களுக்குள் தான் அனைத்து இயக்கமும் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்களே சாட்சாத் அது அப்படின்னு உணர்வீங்க. அதுதான் இது அனைத்துமானது இறைவன் அப்படின்னு உணர்வீங்க. அப்போ நான் என்ற உணர்வு ஒருபோதும் அழிவதில்லை. அது வெறும் புதிதாக தன்னை ஒரு ஆடையை மாற்றிக்கலாம். ஆனால் ஒரு மாஸ்க் ஒரு ஒரு நம்ம உடம்புங்கிறது ஒரு மாஸ்க் மாதிரி, அந்த மாஸ்க்கை கழட்டிக்கலாம். ஆனால் ஒருபோதும் அது வந்து தன்னை இழப்பதில்லை. தன்னுடைய உ உருவத்திலிருந்து உருவமற்ற தன்மைக்கு மாறலாம். அது வந்து உருவத்தில் இருக்கிறதுங்கிறது வந்து இந்த இது கொஞ்சம் தற்காலிகமானது. நம்மளுடைய உடல் மனம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆன்மாக்கு, சரிங்களா? இந்த ஆன்மாவினுடைய எக்ஸ்ப்ளோரேஷனில் இந்த இந்த உடல், இப்போ என்னுடைய ஆன்மாவோட எக்ஸ்ப்ளோரேஷனில் இந்த உடலும் மனமும் ஒரு சின்ன, அதனுடைய மிகப்பெரிய ஜேர்னியில் அது ஒரு சின்ன பருக்க மாதிரி. உலகத்தில் இருக்கக்கூடிய கடல் கரையை எடுத்துக்கங்க, அதில் எத்தனை விதமான மணல் இருக்கும். உலகத்தில் இருக்கக்கூடிய கடற்கரை மெரினா பீச்சில் பார்த்தீங்கன்னாலே கோடான கோடான கோடிக்கணக்கான துகள்கள் இருக்கும், கிரெயின்ஸ், சாண்ட் கிரெயின்ஸ் இருக்கும். அப்போ உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அதில் எவ்வளோ இருக்கும்? அந்த மாதிரி அதில் ஒரு கிரெயின் தான் நான், என்னோட ஆன்மாவினுடைய அனுபவத்தில். புரியுதுங்களா? அதனால் உங்களோட வாழ்க்கைங்கிறது ரொம்ப பெரியது, மிக மிக விசாலமானது. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம், சரி இப்போ நான் உணர்றேன் இல்லையா, அது மாதிரி தான் கல்லுக்கும் செடிக்கும் கொடிக்கும் விலங்குகளுக்கும் இதெல்லாம் கூட நான் உணர்வு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் இருக்கும். அனைத்தும் அந்த ஒரே கான்ஷியஸ்னஸ், அந்த தன்னுணர்வால் ஆனவர்கள் தான் நாம். இந்த பிரபஞ்சம் முழுக்க இருப்பது ஒரே ஒரு மூலப்பொருள். அந்த ஒரு மூலப்பொருள் தான் இங்கே அனைத்துமாக தன்னை வியாபித்திருக்கிறது, அனைத்துமாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு டைமென்ஷன்ஸில், ஒவ்வொரு அலைவரிசையில் வித்தியாச வித்தியாசமாக வெவ்வேறு விதமான வெளிப்பாடுகளால். இப்போ நாம் வந்து மனிதனா நாம் அப்படின்னு உணர்றோம் இல்லையா, இந்த தன்னுணர்வுக்கும் ஒரு கல் தன்னை தான் என்று உணர்ற அந்த தன்னுணர்வு முறைக்கும் வந்து கம்ப்ளீட்டாக வித்தியாசம் இருக்கும். இப்போ நாம் வந்து பேசுகிறோம், பாடுறோம், நகர்றோம், வளர்றோம், சுருங்குறோம். ஆனால் கல்லுக்கு அப்படி கிடையாது. அது எப்பவுமே சமமாக இருக்குது இல்லையா? ஆனால் அது தன்னுணர்வோடு இல்லை நீங்கள் முடிவு பண்ண முடியாது. இங்கே எல்லாமே அந்த தன்னுணர்வால் ஆனவர்கள் தான். ஆனால் அதன் அனுபவமும் மனிதர்களுடைய அனுபவம் முற்றிலும் கம்ப்ளீட்டாக ஏலியனாக இருக்கிறதுனால நம்மளால் அதனுடைய தன்னுணர்வை புரிந்து கொள்ள முடிவதில்லை. ஆனால் ஒரு கல்லும் இங்கே இருக்கக்கூடிய ஃபார்ம் அண்ட் ஃபார்ம்லெஸ், உருவமற்றது உருவமுடையது அனைத்தும் அந்த ஒரே மூலப்பொருளால் ஆனது. அந்த ஒரே மூலப்பொருளினுடைய தன்மை தன்னை தான் என்று உணரும் தன்மை, அதுதான் அதனுடைய அடிப்படை தகுதி. சரியா? அதனால் ஒவ்வொரு உயிரிலும் இந்த நான் அப்படிங்கிற உணர்வு உள்ளது. அந்த உணர்வு மாறுபடலாம் ஒவ்வொரு படைப்புகளுக்கு ஏற்ப. ஆனால் அது விரிவடைகிறது, வளர்கிறது, ஒவ்வொரு உரு உருவமாகவும் உருவமற்றத்தனமாகவும் தன்னுடைய ஆட்டத்தில் இருக்கிறது. சரிங்களா? மரணம் என்பது மரணம் அப்படிங்கிறது முடிவல்ல, அது ஒரு மாற்றம். உங்களுடைய இருப்பு நின்று விடாது, அது தொடரும் அமைதியான ஒளியாக, நிரந்தர நான் அப்படிங்கிற உணர்வாக. சரியா? நிறைய பேர்த்துக்கு வந்து மரணத்தை பற்றிய பயம் அப்படிங்கிறது வருது. நான் இறந்துட்டா என்ன பண்ணுறது, என் குடும்பம் எப்படி தப்பிக்கும், இல்லைன்னா என்னுடைய அன்புக்குரியவர்கள் இறந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, என்னோட அப்பாவோ அம்மாவோ அவங்க வயசானவங்களாயிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவங்க இறந்துருவாங்களோ இறந்துருவாங்களோன்னு சொல்லி அதை கண்டு பயப்படுறது, தன் மரணத்தையும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுடைய மரணத்தையும் கண்டு அஞ்சுவது. இந்த மரண பயம் அப்படிங்கிறது எங்கிருந்து வருது? இந்த மரண பயத்தை நீங்கள் எவ்வாறு கையாள வேண்டும்? இந்த பயத்தையே உங்களோட பரிணாம வளர்ச்சிக்காக எப்படி நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு என்னுடைய ஞானத்தை பகிர்றேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். என்னோட சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள் நிறைய மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. மாற்றத்திற்கு தெளிவின் வழி ஒரு காரணம். இந்த சேனல் வளர வேண்டும் அப்படின்னு எனக்குள்ள ஒரு உத்வேகம் இருக்குது, எனக்குள்ள ஒரு ஆர்வம் எழுது. நான் அடைந்த மாற்றத்தை மற்றவர்களும் பெற வேண்டும். அதற்கு இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு நான் கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புகிறேன்னு உங்களுடைய உள்ளுணர்வு சொல்லுச்சுன்னா மேலே இருக்கக்கூடிய என்னுடைய ஜிபே நம்பருக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். இதில் எதுவும் கட்டாயம் கிடையாது, நீங்கள் தானமாகவும் தர தேவையில்லை. மாற்றத்திலிருந்தே தாருங்கள், அதுதான் உங்களுக்கும் நன்மை, எனக்கும் நன்மை. மாற்றத்திற்குண்டான அனைத்து அம்சங்களும் என்னோட டீச்சிங்கில் இருக்குது, அதனால் மாற்றத்திலிருந்தே தரலாம் இல்லைங்களா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன் டைப் பண்ணுங்கள். உங்களோட பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகளுக்கு கவுன்சிலிங் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் என்பது ஃபோன் மூலமாக, அது கட்டணத்துக்குரியது. நன்றி, வணக்கம். உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு மிக்க மகிழ்ச்சி.